யுத்தத்தில் உயிரிழந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்த முடியும், மாறாக தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினருக்கு அஞ்சலி செலுத்த முடியாது என ஸ்ரீலங்கா அரசாங்கம் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தது. இந்நிலையில் தமிழ் மக்களின் விடுதலைக்காக உயிர் நீத்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் கடந்த இருபத்தி ஆறாம் மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் தமிழர் தாயக பிரதேசங்களில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்கள் சிரமதானம் செய்யப்பட்டு இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு ஐந்திற்கு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிக்கட்ட யுத்தம் நிறைவடைவதற்கு முன்னர் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றமை போன்று மக்களினால் சுடரேற்றி அஞ்சலி நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த அஞ்சலி நிகழ்வுகள் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே சுரேஷ் பிரேமச்சந்திரன் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார்.
அரசாங்கத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அது சர்வதேச சமூகத்திற்கு ஒரு பொறுப்பு கூடுகின்ற ஒரு கடமை அவர்களுக்கு இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தின் பிரகாரம் யுத்த காலத்தில் மரணித்து போன மக்களுக்கு, போராளிகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கும் அவர்களுக்கு ஆராதனை செய்வதற்கும் பொதுமக்களுக்கு அடிப்படை உரிமை இருக்கின்றது. அது இலங்கை அரசாங்கத்தால் மறுதளிக்கப்படக்கூடாது என்ற விடயம் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த முறை இவ்வாறான மக்கள் தமது ம யுத்தத்தில் மரணித்து போன தமது உறவுகளை அஞ்சலி செய்வதற்கு ஒரு நிலைமை, சரியான ஒரு நிலைமை ஏற்பட்டதாக இருந்தால் அதற்கு முக்கியமான காரணம் வருகிற மார்ச் மாதம் நடைபெற இருக்கக்கூடிய ஐநா சபையினுடைய மனித உரிமை ஆணையத்தில் நாங்கள் இவ்வாறான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி இருக்கிறோம். மக்கள் மரணித்து போன தமது உறவுகளை உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான நிலைமைகளை ஏற்படுத்தியிருக்கிறோம் என்ற விடயத்தை அவர்கள் அங்கு தெளிவுபடுத்துவதாக இருக்கலாம். அது மாத்திரம் அல்லாமல் நீங்கள் பார்க்கலாம், ஒரு அரசியல் சாசனம் ஒன்று உருவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த அரசியல் சாசனத்தை பொறுத்தவரையில் தமிழ் மக்கள் ஒரு சமஷ்டி அரசியல் அமைப்பு முறை தேவை, வடகிழக்கு இணைக்கப்பட வேண்டும் என்று பல முக்கியமான கோரிக்கைகளை வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவற்றிலிருந்து மக்களை திசை திருப்பி நாங்கள் மக்களுக்கு ஏதோ பெரிய உரிமைகளை கொடுத்து விட்டோம் என்ற ஒரு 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 பாசாங்குத்தனத்தை வெளிக்காட்டுவதற்காகவும் மக்கள் இந்த முறை தமது உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான சூழல் ஏற்படுத்தப்பட்டமைக்கு அரசாங்கத்தினுடைய அப்படியான போக்குகளும் காரணமாக இருக்கலாம். எது எப்படியோ எமது மக்கள் தமது உறவுகளை ஆராதனை செய்வதற்கான ஒரு சூழல் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் எமது மக்கள் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்றும் கோயில்களிலும் வீடுகளிலும் தமக்கு விரும்பிய இடங்களில் தமது உறவுகளை அவர்கள் அஞ்சலிப்பதற்கான ஆராதனை செய்வதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்பது வந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு விடயம்.